சொகுசு கார்கள் முதல் ஆடம்பர Theme Park வரை சாதாரண புத்த துறவியாக இருந்து உலகையே திரும்பி பார்க்க வைத்த புகழ்பெற்ற ஷாலின் கோவிலின் தலைமை மதகுரு தற்போது பெண்கள் பலருடன் தொடர்பில் இருந்ததாக சர்ச்சையில் சிக்கியிருப்பது உலக நாடுகளையே அதிர வைத்துள்ளது. புத்த துறவியாக இருந்து கொண்டே சட்டவிரோதமாக குழந்தைகளுக்கு தந்தையானது, கோவில் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியது என ஷாலின் கோவிலின் தலைமை மதகுரு மீது அடுக்கடுக்கான புகார்கள் குவிந்துள்ளன. சாதாரண ஒரு புத்த துறவி உலகின் செல்வாக்குமிக்க தலைவரானது எப்படி? அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் என்னென்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். 1500 ஆண்டுகள் பழமையான உலக புகழ்பெற்ற ஷாலின் கோவில் மத்திய சீனாவின் ஹெனான் மாகாணத்தில் அமைந்துள்ளது. குங்ஃபு கலையின் பிறப்பிடமாக கருதப்படும் இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான துறவிகள், சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். 1999 முதல் இந்த கோவிலின் தலைமை மதகுருவாக ஷியாங்ஷின் உள்ளார். படிப்பை தொடர்ந்து கொண்டே 16 வயதில் துறவு வாழ்க்கையை தொடங்கி ஷாலின் கோவிலுக்குள் நுழைந்த ஷி 34 வயதிலேயே கோவிலின் தலைமை மதகுருவாக உயர்ந்தார். வணிக நிர்வாகத்தில் முதுகலை பட்டம் பெற்ற ஷாலின் கோவிலின் முதல் தலைமை மதகுருவும் இவர்தான். கையில் ஐபோன் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களுடன் வலம் வருவது, மறைந்த பிரிட்டன் ராணி இரண்டாம் எலிசபெத் முதல் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வரை முக்கிய தலைவர்களை சர்வசாதாரணமாக சந்தித்தது என செல்வாக்குமிக்க புத்த தலைவராகவே இவர் அறியப்படுகிறார். சீன நாடாளுமன்றத்தில் ஷியாங்ஷி 20 ஆண்டுகளாக உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். இவரது தலைமையில்தான் முதல் முறையாக சீனாவுக்கு வெளியே கோவில் நிர்வாகம் பள்ளிக்கூடங்களை திறந்தது. புகழ்பெற்ற ஷாலின் குங்ஃபு கலையை பரப்ப உலகம் முழுவதும் நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. ஷாலின் கோவிலை உலக நாடுகள் வியக்கும் அளவிற்கு ஒரு பிரம்மாண்ட கட்டமைப்பாக மாற்றியதால் ஷியாங்ஷி ceo monk என அழைக்கப்பட தொடங்கினார். இப்படி உலகின் பிரபலமான ஆன்மீக தலைவராக வலம் வந்த ஷி தற்போது சர்ச்சையின் மையப்புள்ளியாக மாறியிருக்கிறார். புத்த கொள்கையை மீறி பல பெண்களுடன் ஷி தகாத உறவு வைத்திருந்ததாகவும், துறவியாக இருந்து கொண்டே கோவில் சொத்துகளில் மோசடி செய்ததோடு சட்டவிரோதமாக குறைந்தது ஒரு குழந்தைக்கு அவர் தந்தையாக உள்ளதாகவும் கோவில் நிர்வாகம் குற்றம் சாட்டியுள்ளது. ஷி மீது தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விரைவில் அது குறித்த தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷியின் செயல்பாடுகள் முற்றிலும் மோசமானது என்றும் அவரால் புத்த சமூகத்திற்கும் துறவிகளுக்கும் அவப்பெயர் ஏற்பட்டுள்ளதாகவும் சீனாவில் உள்ள புத்த கூட்டமைப்பு எதிர்வினையாற்றியுள்ளது. ஆனால் ஷி தன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. ஷி இது போன்ற சர்ச்சைகளில் சிக்குவது இது ஒன்றும் புதிதல்ல. கடந்த 2006ஆம் ஆண்டு உள்ளூர் அரசாங்கம் இந்திய மதிப்பில் 1.25 கோடி ரூபாய்க்கு பரிசாக வழங்கிய சொகுசு காரை ஷி பெற்றது பூதாகரமானது. புத்த துறவியாக இருந்து கொண்டு ஆடம்பர காரை பரிசாக பெற்றது ஏன் என கேள்விகள் எழத் தொடங்கின. துறவிகளும் மனிதர்கள்தானே என ஷி அப்போது கூறியிருந்தார். 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆடம்பர உடையணிந்து பொதுவெளியில் ஷி தோற்றமளித்ததும் பேசு பொருளானது. 2015 ஷாலின் கோவிலின் தலைமை மதகுருவாக இருந்து கொண்டே வணிக ரீதியான வேலைகளில் ஷி ஈடுபடுவதாகவும் பெண்கள் சிலருடன் ஷி தகாத உறவு வைத்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. சில வாரங்கள் அவர் தலைமறைவாகி இருந்த நிலையில் போதிய ஆதாரங்கள் இல்லை என கூறி 2017 அவர் மீதான விசாரணை கைவிடப்பட்டது.
கோவில் நிதியை தவறாக பயன்படுத்தி ஆஸ்திரேலியாவில் சுமார் 3500 கோடி ரூபாய் செலவில் குங்ஃபு Theme Park அமைத்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ரியல் எஸ்டேட், மருத்துவம், பொழுதுபோக்கு உள்ளிட்ட துறைகளில் குறைந்தது 18 தொழில் சாம்ராஜ்யங்களுடன் சீக்கு தொடர்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கால் நூற்றாண்டாக புகழ்பெற்ற ஷாலின் கோவிலின் தலைமை மதகுருவாக திகழ்ந்த ஷி யாங்ஷி தற்போது மிகப்பெரிய சரிவை சந்தித்திருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவர் மீதான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஷி இன்லே என்பவரை புதிய தலைமை மதகுருவாக ஷாலின் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஷியாங்ஷின் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும் என்றும் உள்ளூர் ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.